ஒரு மொழி, ஒரு மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் சோவியத் யூனியனில் என்ன நடந்ததோ, கொர்பச்சேவ் காலத்தில் என்ன நடந்ததோ, அது நரேந்திர மோடி காலத்திலே இந்தியாவில் நடக்கும். இந்தியா துண்டு துண்டுகளாகும். இதை நான் நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறேன். 40க்கு 40 என்று நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றதோ அதற்கு சற்றும் குறையாமல் வருகிற சட்டமன்ற தேர்தல் எப்பொழுது வந்தாலும் சரி, அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும்.
பொள்ளாச்சி ஊஞ்சவேலாம்பட்டியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மதிமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்துவின் மகன் திருமண விழாவில் கலந்து கொண்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ,
இந்திய நாட்டு அரசியலில், சுதந்திர இந்தியாவில் மீண்டும் இருள் சூழ்ந்த ஒரு நெருக்கடி நிலையை போன்ற சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த நாட்டுக்கு அரசியல் சட்டத்தை வகுத்து தந்தவர் மாமேதை டாக்டர் BR Ambedkar அவர்கள். ஆனால் அந்த அரசியல் சட்டத்தையே சிதைத்து இந்துத்துவாவினுடைய மனுதர்ம சட்டத்தை நம்முடைய சட்டமாக ஆக்க வேண்டும் என்ற உள்நோக்கம் இருக்கிறது நரேந்திர மோடி என்ற பிரதமருக்கு. அதன் விளைவாகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அறிவித்திருக்கின்றார். ஒரு நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு 2 ஆண்டுகளிலே அது கவிழ்ந்து போனால் அப்பொழுது மீண்டும் எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவாரா? அல்லது ஒன்றோ இரண்டோ மூன்றோ மாநிலங்களிலே அரசு கவிழுமானால் அப்பொழுது அத்தனை இடங்களுக்கும் சேர்த்து நாடாளுமன்றத்துக்கும் சேர்த்து தேர்தல் நடத்துவாரா? இந்த இந்திய அரசியல் சட்டத்தை மாற்றி அமைக்கவும், கூட்டாட்சி தத்துவத்தினுடைய ஆணிவேரை அறுக்கவும், அதை போலவே அவர்கள் இந்தியாவுக்கு எவையெல்லாம் தீங்கு விளைவிக்குமோ ஒருமைப்பாட்டுக்கு அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேசிய இனத்திலும் பலர் இருக்கிறார்கள். நான் தமிழ் தேசிய இனத்தைச் சேர்ந்தவர். இந்த தேசிய இனங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு நாடாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதிலே ஒரு மொழி, ஒரு மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் சோவியத் யூனியனில் என்ன நடந்ததோ, கொர்பச்சேவ் காலத்தில் என்ன நடந்ததோ அது நரேந்திர மோடி காலத்திலே இந்தியாவில் நடக்கும். இந்தியா துண்டு துண்டுகளாகும். இதை நான் நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறேன். அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுக்கு நினைவகமும் நூலகமும் எல்லாம் அமைத்து பினராயி விஜயன் கேரள முதலமைச்சர் உடன் சேர்ந்திருக்க ஒரு நல்ல சூழ்நிலை கேரளத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உருவாக வேண்டும் என்ற வகையிலே அவர்கள் நம்முடைய அறிவாசான் பெரியாருக்கு அவ்வளவு அழகான மண்டபம் கேரளத்திலே வைக்கத்திலே எங்கே போராடினாரோ அந்த வைக்கத்திலே அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் கூட்டணிகளை பற்றிய விவாதங்கள் வருகின்றன. ஒன்றை சொல்லுகிறேன், இந்தியா பிளாக்கிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் ஒரு கூட்டணி. அது எப்படி 40க்கு 40 என்று நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்றதோ அதற்கு சற்றும் குறையாமல் வருகிற சட்டமன்ற தேர்தல் எப்பொழுது வந்தாலும் சரி, அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும். அதை இல்லை நாங்கள் வருவோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் பேசலாம். ஆனால் மக்கள் திமுக கழகத்தை அதன் முதல்வரை நேசிக்கிறார்கள். அதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. நாம் 3500 கோடிக்கு மேலே 5000 கோடி வரை நிவாரணம் கேட்டோம். இந்த வெள்ளத்திற்கு பல இடங்கள் மிதக்கின்றன, வீடுகளெல்லாம் அடித்து செல்லப்பட்டன, ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அகதிகளாக நிற்கிறார்கள். இப்பொழுது கூட நாம் கேட்டதில் 4ல் 1 பங்கு கூட மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை. ஆகவே இந்த ஓர வஞ்சகமும் இந்த பாகுபாடும் மத்திய அரசிலே நரேந்திர மோடி அரசிலே இருப்பதை நாம் மக்களுக்கு உணர்த்தியாக வேண்டும். ஆகவே ஒரு சோதனையான காலத்தில் நமக்கு ஒரு நம்பிக்கை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சரியான பக்கபலமாக கூட்டணி கட்சிகளும் இருக்கின்றன, மக்களும் இருக்கின்றார்கள். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சிக்கு இங்கும் மரியாதை, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்கும் மரியாதை என்ற நிலைமை உருவாகி இருக்கிறது.